வணக்கம். பைபிள்ல இருக்கிற ரொம்ப மர்மமான புத்தகங்கள்ல ஒண்ணு வெளிப்படுத்தல். அதுல வர ரெண்டு சக்தி வாய்ந்த மர்மமான உருவங்களை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க யாரு? அவங்களோட நோக்கம் என்ன? வாங்க, வேதாகமத்தோட மிகப்பெரிய புதிர்கள்ல ஒன்றான இந்த இரண்டு சாட்சிகளை பத்தின ஒரு ஆழமான விளக்கத்தை நாம இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நாம அலச போற முழு விஷயத்துக்கும் இதுதான் மையப்புள்ளி. பல நூற்றாண்டுகளா இறையியலாளர்கள் விவாதிச்சுட்டு வர்ற ஒரு கேள்வி இது. அந்த மர்மமான இரண்டு சாட்சிகள் அவங்க உண்மையிலே யார்?
சரி, இந்த தீர்க்க தரிசனத்தோட மர்மத்தை நாம படிப்படியா விளக்க போறோம். அதுக்கு நம்ம கிட்ட ஒரு 6 படி திட்டம் இருக்கு. அவங்களோட அடையாளம் என்னன்னு ஆரம்பிச்சு அவங்களோட இறுதி வெற்றி வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா நாம ஆராயலாம்.
சரி, முதல்ல வெளிப்படுத்தல் புத்தகம் இந்த மர்மமான நபர்களை எப்படி அறிமுகப்படுத்துதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேதாகம் என்ன சொல்லுதுன்னா, உலகம் பெரிய குழப்பத்திலையும் கொந்தளிப்பிலையும் இருக்கும்போது தீர்க்க தரிசனம் சொல்றதுக்குனே தெய்வீக அதிகாரத்தோட இந்த ரெண்டு பேரும் வராங்கன்னு சொல்லுது. ஆனா நாம பார்க்க போற இந்த விளக்கம் இன்னும் ஒரு படி மேல போகுது. இந்த இரண்டு சாட்சிகள்ங்கிறது வெறும் ரெண்டே ரெண்டு பேர் கிடையாது, அது ஒரு குறியீடுன்னு சொல்லுது. என்ன அந்த குறியீடு? வாங்க பார்க்கலாம். முதல்ல வேதாகமத்தோட அடிப்படை விளக்கத்தை பார்ப்போம். இந்த ரெண்டு சாட்சிகளும் சரியா 1260 நாட்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல அதிகாரம் கொடுக்கப்பட்டவங்க. அவங்கள ரெண்டு ஒலிவ மரங்கள், ரெண்டு விளக்கத்தண்டுகள்னு குறியீடாவும் சொல்லுது. இப்போ இந்த புதிரோட அடுத்த பகுதிக்கு வருவோம். வெளிப்படுத்தல் புத்தகத்துல 1,44,000 பேர் கொண்ட ஒரு முக்கியமான குழுவை பத்தி சொல்லியிருக்கு. இவங்களுக்கும் அந்த ரெண்டு சாட்சிகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
கடைசியா இந்த புதிரோட கடைசி துண்டு சிறிய புத்தகம். அப்போஸ்தலனான யோவான் ஒரு சின்ன சுருளை சாப்பிடுறாரு. அத வாய்க்கு இனிப்பா இருக்கு, ஆனா வயித்துக்குள்ள போனதும் கசக்குது. அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு ஒரு கட்டளை வருது.
இப்பதான் எல்லா புள்ளிகளும் ஒன்னு சேரப்போகுது. கவனிங்க, இந்த விளக்கம் ஒரு ஆச்சரியமான தொடர்பு சொல்லுது. யோவான் அந்த சிறிய புத்தகத்தை சாப்பிட்டு தீர்க்க தரிசனம் சொன்ன மாதிரி இந்த 1,44,000 பேரும் தேவனோட செய்தியை பெற்று, அதாவது முத்திரையிடப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. ரெண்டு சாட்சிகளும் அதே காலத்துக்கு தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? யோவான், இரண்டு சாட்சிகள், 1,44,000 பேர், இவங்க மூணு பேரும் ஒரே குழுவை குறிக்கிறாங்க. இதுதான் இந்த விளக்கத்தோட மைய கருத்து. சரி, அவங்க யாருன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அப்போ அவங்களோட பணி என்ன? அவங்க என்ன செய்ய போறாங்க? வாங்க அதையும் பார்க்கலாம்.
இந்த கால வரிசை இறுதி வானம்னு சொல்லப்படுற தீர்க்க தரிசனத்தோட இறுதி கட்டத்தை காட்டுது. இது ரெண்டு 1260 நாள் பகுதிகளை பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் 1260 நாட்கள்ல இந்த ரெண்டு சாட்சிகளும், அதாவது 1,44,000 பேரும் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அந்த காலகட்டத்தோட நடுவுல அவங்களோட பணி முடியுது, அவங்க கொல்லப்பட்டு உயிர் தழறாங்க. அதுக்கப்புறம் வர்ற இறுதி 1260 நாட்கள்ல மிருகத்தை வணங்கினவங்க மேல தேவனோட கோபம் வாதைகளா ஊற்றப்படுது.
இந்த ரெண்டு பாதிக்கும் உள்ள வித்தியாசத்தை இது தெளிவா காட்டுது பாருங்க. முதல் பாதி, அதாவது முதல் 1260 நாட்கள் பரிசுத்தவான்களோட உபதிரவ காலம். அவங்க துன்புறுத்தப்பட்டாலும் தேவனுடைய செய்திய அறிவிக்கிறாங்க. இரண்டாம் பாதி மிருகத்தோட உபதிரவ காலம், அதாவது தேவனுடைய நியாயத்தீர்ப்பு பூமிக்கு வர்ற நேரம். அவங்க சொல்ற செய்தி என்ன தெரியுமா? அது ஒரு 3 பகுதி கொண்ட நித்திய சுவிசேஷம். 1, தேவனை மட்டுமே வணங்குங்கள். 2, மகாபாபிலோன் விழுந்து போச்சுன்னு அறிவிக்கிறது. 3, மிருகத்தை வணங்காதீங்க, அதோட முத்திரைய வாங்காதீங்கன்னு எச்சரிக்கிறது. இதுதான் அவங்களோட முக்கியமான பணி. மனித குலத்துக்கான ஒரு இறுதி எச்சரிக்கை இது. ஆனா இப்படி ஒரு செய்திய உலகத்துக்கு முன்னாடி சொல்றதே அவ்வளவு சுலபம் இல்ல. அவங்க பயங்கரமான எதிர்ப்பை சந்திக்கிறாங்க. அவங்கள ரெண்டு ஒலிவ மரங்கள், ரெண்டு விளக்குத் தண்டுகள்னு சொல்றதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒலிவ மரங்கள் சக்தியோட அபிஷேகத்தை குறிக்குது. விளக்குத் தண்டுகள் பரிசுத்த ஆவியால ஒளிரூட்டப்பட்ட சபையை குறிக்குது. அதாவது அவங்க தேவனுடைய ஆவியால நிரப்பப்பட்டு சபைக்கு சத்தியத்தின் ஒளிய கொண்டு வராங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பும் இருக்கு. வெளிப்படுத்தல் 15ல சொல்ற மாதிரி, யாராவது அவங்களுக்கு தீங்கு செய்ய நினைச்சா அவங்க வாயிலிருந்து நெருப்பு புறப்பட்டு அவங்களோட எதிரிகளை அழிச்சிடும். பாத்தீங்களா, எவ்வளவு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு! சுருக்கமா சொல்லணும்னா, அவங்க தீர்க்கதரிசன் சொல்ற அந்த 1260 நாட்களுக்கும் அவங்கள யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க வெல்ல முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்களோட சக்திகள்லாம் சும்மா இல்ல. பாருங்க, எலியாவை போல மழையை நிறுத்துற சக்தி, மோசேவை போல தண்ணீரை ரத்தமா மாத்துற சக்தி, இப்படி எல்லா விதமான வாதைகளாலும் பூமியை தாக்குற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. இது அவங்களோட தெய்வீக அதிகாரத்தை சந்தேகத்துக்கே இடமில்லாம உறுதிப்படுத்துது. ஆனா இந்த வெல்ல முடியாத தன்மை நிரந்தரம் அல்ல. அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. அந்த முடிவு தான் அவங்களோட கதையோட உச்சக்கட்டம். பாருங்க என்ன நடக்குதுன்னு. அவங்களோட 1260 நாள் பணி முடிஞ்சதும் பாதாளத்திலிருந்து வர்ற மிருகம் அவங்களோட சண்டை போட்டு அவங்கள கொன்னுடுது. அவங்களோட உடல்கள் 3.5 நாள் தெருவுல கிடக்குது. ஆனா அதுக்கப்புறம் எல்லாருடைய கண்களுக்கு முன்னாடியும் தேவன் அவங்களுக்கு உயிர் கொடுத்து ஒரு மேகத்துல பரலோகத்துக்கு எடுத்துக்கிறாரு. அவங்களோட எதிரிகள்லாம் இதை பார்த்து திகைச்சு நிப்பாங்க. அவங்க சொன்ன செய்தி உண்மைதான்னு இது ஒரு முத்திரையா அமையுது.
இந்த ஒரு நிகழ்வு, அவங்களோட உயிர்த்தெழுதல், இதுதான் கடைசி காலத்துல ஒரு முக்கியமான திருப்பு முனை. அதுவரைக்கும் இருந்த கிருபையின் காலம் முடிஞ்சு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு தொடங்குறதுக்கான அடையாளம் இது.
சரி, இவ்வளவு தூரம் பார்த்தோம். அப்போ இரண்டு சாட்சிகளை வெறும் ரெண்டு தனிநபரா பார்க்காம ஒரு பெரிய குழுவா பார்க்கும்போது நமக்கு என்ன புரிய வருது? முக்கியமா 4 விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணும். 1, இந்த சாட்சிகள் வெறும் 2 பேர் கிடையாது. அவங்க 1,44,000 பேர் கொண்ட ஒரு கூட்டுக்குழு. 2, அவங்களோட பணி உலகத்துக்கே ஒரு இறுதி எச்சரிக்கையை கொடுக்கிறது. 3, அவங்க கிட்ட இருக்கிற சக்தி தேவன் தன்னோட தூதர்களை எப்படி பாதுகாப்பார்னு காட்டுது. 4வது, அவங்களோட மரணமும் உயிர்த்தெழுதலும் அவங்க சொன்ன செய்தி உண்மைதான்னு நிரூபிச்சு துன்மார்க்கர்களோட விதியை உறுதிப்படுத்துது.
ஆக இது வெறும் ரெண்டு தீர்க்கதரிசிகளோட கதை இல்ல. தேவனால் முத்திரையிடப்பட்ட ஒரு முழு மக்கள் கூட்டம் உலகத்துக்கு இறுதி எச்சரிக்கையை கொடுக்கிற ஒரு மாபெரும் காவியம். அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த இரண்டு சாட்சிகளை 1,44,000 பேர் கொண்ட ஒரு கூட்டமா பார்க்கும்போது கடைசி காலத்தை பற்றிய நம்மளோட பார்வை மொத்தமா மாறுது இல்லையா? இது பாரம்பரியமான விளக்கங்களுக்கு ஒரு சவாலா அமையுது. அதே சமயம் இறுதி நாட்கள்ல ஒட்டுமொத்த சபையோட பங்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு நம்மள யோசிக்க வைக்குது.